அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு நாளை முதல் சுக்கிரன் ஆட்சி பலம் இழப்பதால் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் கையாள வேண்டியிருக்கும், குறிப்பாக உங்களுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி என்ன? சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் தனது சொந்த ராசியான ரிஷப ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறாரு. தற்போது நாளை முதல் ஆட்சி பலம் இழந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் சூரியனும் குரு பகவானும், மிதுனத்தில் புதனும் சுக்கிரனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சுக்கிர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சுக்கிரன் என்றாலே சுகபோகங்களை தரக்கூடியவர். பெரும்பாலும் எல்லோரும் ஆசைப்படுவது எதற்கு? வளமான வாழ்க்கை, சுகபோகங்கள், ஆரோக்கியமான நீண்ட ஆயுள். இதை பல கிரகங்கள் தந்தாலும் எல்லாவற்றிற்கும் சிகரமாக இருந்து வாரி வழங்கக்கூடிய தன்மை சுக்கிரனுக்கு உண்டு. சுக்கிரன் சுகபோகங்களின் அதிபதி, திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிப்பவர், இன்பங்களின் ஊற்றாக இருப்பவர். இயல், இசை, நாடகம் உள்ளிட்ட ஆயக்கலைகள் 64க்கும் அதிபதி. தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதும் இவரது அனுகிரகத்தால் நடக்கக்கூடியதே. எல்லா வகையிலும் இன்பங்களை வாரி வழங்குவதாலேயே சுக்கிர பகவான் சுகபோகம் அருளக்கூடியவர் என்றும் போற்றப்படுகிறார். ஒருவருக்கு பொன் பொருள், அழகமைந்த மனைவி, சுகமான வாழ்க்கை, உயர் பதவி, கலை, வாகன யோகம் போன்றவர்களை சிறப்புடன் வாழும் யோகத்தை தருவதும் சுக்கிரன் தான். சுக்கிரன் அசுரர்களுடைய குரு. இவர் இகலோக ஆசையை அளிக்கக்கூடியவர். சுக்கிரன் விடிவெள்ளி பிரகாசமாக தெரியும். இளமையில் இருப்பவர்கள் ஜொலிப்பார்கள். ஆக இளமையில் ரசனையையும் அளிக்கக்கூடியவர். ஆடல் பாடல் முதலான நளின கலைகளுக்கு நாயகன். மனைவியை கொடுத்து மகிழ்ச்சிகரமான இல்லற வாழ்க்கையையும் துவங்கி வைத்து பரிபாலனம் செய்யக்கூடியவர். இப்படிப்பட்ட சுக்கிரனுடைய தொழில் என்ன என்று பார்க்கும்போது வேஷக்காரகன், நடிகர்கள், கலைத்துறைக்காரர்கள், ஒப்பனை பொருட்கள், அலங்கார வஸ்துக்கள், ஆடம்பர வஸ்துக்கள் சுக்கிரன் என்றால் அர்த்தம். அது மட்டுமில்லாமல் சுக்கிரன் என்றால் வெள்ளை என்று பொருள். வெண்மை பொருட்கள் அனைத்திற்கும் காரகன் சுக்கிரன்.
சுக்லாபட்சம் வைரம் மிக பிரகாசிப்பது ஜொலிப்பது போல் வைலாசும் சுக்கிரன் தான். இளம் பெண் குறிப்பது சுக்கிரன். விடியற் காலை பொழுதை குறிப்பவரும் இவர்தான். வான்மண்டலத்தில் விடியற்காலை பொழுதில் சுக்கிரன் தெரிகிறாரு. அதிகாலையில் மனிதனுக்கு காம கிளர்ச்சியை ஏற்படுத்துவதும் இவர்தான். அதே போல் காமத்திற்கு காரகனாகவும் விளங்குகிறாரு. கலத்திர காரகன் சுக்கிரன். சுக்கிரன் இல்லற வாழ்வுக்கு உரியவர். சுக்கிரன் மனைவி யோகம் தருபவர். ஆணுக்கு மனைவியை பற்றியும் பெண்ணுக்கு மன வாழ்க்கையை பற்றியும் சொல்லுகின்றவர். உலக வாழ்க்கையில் இன்பம் சௌபாக்கியங்களை சுகபோக சௌரியங்களையும் தருபவன் சுக்கிரன். வாகன வசதிகளை வழங்கக்கூடியவரும் சுக்கிரன் தான். ஒருவருடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர் இவர். கையில் காசுடையவர்களாய் வைப்பவர், சொந்த வீடு அளிப்பவரும் இவர்தான். கலை உலகின் சிறப்பான நிலையை அளிக்கக்கூடியவர். பெண்களிடம் மோகத்தை அளிக்கக்கூடியவர். வாழ்நாள் முழுவதும் அதே நினைப்பில் இருக்க வைப்பவரும் இவர்தான். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிர பலம் தரும் யோகங்கள் என்ன என்று பார்க்கும்போது வலுப்பெற்ற சுக்கிரன் கலாரசனை என்கின்ற அற்புத உணர்வை அளிக்கக்கூடியவர். அழகு, அழகின் படைப்பான ஆரணங்கு, அந்த ஆரணங்கத்தின் மீது காதல் கொண்டு சுகமடையும் தகுதி, சிற்றின்பம், திருமணம் முதலான ஆணுக்கு அளிப்பவர். அதே போல் பெண்களுக்கு நளினத்தன்மையும் அழகான தோற்றமும் கவர்ச்சி, வீரிய சக்தி, அறிவாற்றல், மனதுக்கு இசைந்த கணவனை அடையும் தகுதியையும் சுகபோகங்களில் திளைத்து மகிழும் ஆற்றலையும் வழங்குவார். மாட மாளிகையில் வாழ்க்கை நடத்தும் பாக்கியத்தை இருபாலருக்கும் அளிப்பவர் சுக்கிரன் தான். தனம், குடும்பம், திருமண விஷயங்களில் இவரது அருள் தேவைப்படுகிறது. சுக்கிரன் கலத்திரக்காரகன், அதாவது வாழ்க்கை துணையை அமைத்து கொடுப்பவர். ஆகையால் சுக்கிரன் நமது ஜாதக கட்டங்களில் நல்ல யோக அம்சத்துடன் இருப்பது மிக மிக அவசியம். ஜோதிடத்தில் சுக்கிரன் தரும் யோக பலன்கள் என்ன என்று பார்க்கும்போது சுக்கிரன் உங்களுடைய ராசி இரண்டாம் இடமான மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறாரு. அப்படி இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்று பார்க்கும்போது வசதி வாய்ப்பு, நல்ல குடும்பம், அழகான கண்கள், பொன்பொருள் சேர்க்கை, சுகல் வாழ்வு, சொகுசு வாழ்வு உண்டாகும் என்பது கிரக நிலைகள், குறிப்பா சுக்கிரனுடைய நிலை உங்களுக்கு தெளிவுபடுத்துது. கவர்ச்சியான பேச்சால் மற்றவர்களை கவரும் நிலை உண்டாகும். அதே போல் பாவிகளுடைய சேர்க்கை பெற்று பலம் இழந்தால் கண்களில் பாதிப்பு, தவறான பெண் தொடர்பு, தீய பழக்க வழக்கங்கள் உண்டாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. பலம் இழந்த சுக்கிரனால் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் கையாள வேண்டும் என்று பார்க்கும்போது சுக்கிரன் பலம் குறைந்து இருந்தால் கட்டி, பிளவை, மர்மஸ்தான நோய்கள், பால்வினை நோய்கள் போன்றவை ஏற்படும். கண் நோய், கண் பார்வை கோளாறு போன்றவை உண்டாகும். சுக்லத்திற்கு அதிபதியாக இருப்பதால் விந்து குறைபாடு, விந்தணு குறைபாடு ஏற்படும். ஆகையால் குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கிய தடை குறைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதே போல சுக்கிரனுக்கு தற்போது தனது சொந்த ராசியான ரிஷப ராசியிலிருந்து ஆட்சி பலம் குறைந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. இதன் காரணமாக என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் தனாதிபதி புதனோடு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் இணைவது ஒரு அற்புதமான ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால இத்தருணங்கள குடும்ப ஒற்றுமைக்கு எந்த ஒரு குந்தகம் விளைவித்தவர்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதார உச்ச நிலையை அடையக்கூடிய ஒரு தருணமா இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல புகழ்மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து புதிய பாதைகளை உங்களுக்கு அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. ரிஷபராசினியர்கள் வீடு வாங்குவது, இடம் வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றில் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு தருணமாகவும் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு ஆதாயம் தரும் தகவல்கள் கிடைக்குங்க. அதே போல தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு உங்களுக்கு அதிகரிக்குங்க. இதனால் லாபமும் அதிகரிக்க இருக்கு. லாபம் அதிகரிக்கும் பட்சத்துல உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ள இருக்கீங்க. ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இடமாற்றம், நிறுவன மாற்றம் ஏற்படலாங்க. கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் வாசல் தேடி வருங்க. அதே போல ரிஷபராசி சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு நினைவாற்றல் அதிகரிக்குங்க. பெண்மணிகளுக்கு சேமிப்பு உயரக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் திடீர் பயணங்கள் உங்களுக்கு திகைக்க வைக்கும் என்பதால பல முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமா தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல ரிஷபராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை நீங்கள் தரிசிப்பது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும்.